கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை சங்கீதம் 9:10. கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை. Psalm 9:10. For you, Lord, have never forsaken those who seek you. அன்பான சகோதர சகோதரிகளே, மோசே என்பவர் இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தின சிறந்த தலைவர். எந்த ஒரு காரியமானாலும் ஜெபித்து கர்த்தருடைய ஆலோசனையை கேட்டு பிறகுதான் அதை செயல்படுத்தும் குணமுடையவர். கர்த்தர் மோசேயின் சகல காரியங்களையும் ஆசீர்வதித்தார். கர்த்தர் மோசேயை கைவிடவில்லை. மோசேயின் கோபத்தினால் கானானுக்குள் பிரவேசிக்க முடியவில்லை. ஆனால் மோசே இறந்த பிறகு கர்த்தரே அவரை அடக்கம் செய்தார். அடுத்ததாக தாவீது என்பவர் கர்த்தருக்கு பிரியமானவராக காணப்பட்டார். என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று கர்த்தரிடம் பெயர் பெற்றவர். எந்த ஒரு செயலை செய்யும் முன்பதாகவும் கர்த்தரிடம் ஜெபித்து ஆலோசனை பெற்று பிறகு செயல்படுத்துவார். கர்த்தர் தாவீதை கைவிடவில்லை. இறுதி காலம் வரை தாவீதை அற்புதமாய் அதிசயமாய் வழிநடத்தினார். எவ்வளவோ போராட்டங்கள் தன் வாழ்வில் எதிர்பட்டாலும் எல்லாவற்றையும் மேற்கொள்ள கர்த்தர் பலன் கொடுத்தார். இறுதியில் ராஜாவாக அரியணையில் அமர வைத்து அழகு பார்த்தார். தாவீதை ஆசீர்வதித்தார். தாவீதின் சகல காரியத்தையும் வாய்க்கச் செய்தார். இன்று நாம் கர்த்தரை ஒழுங்கும் கிரமமும் செம்மையுமாக தேடுகிறோமா? கர்த்தரை நாம் தினம்தோறும் தேடுகிறவர்கள் ஆனால் கர்த்தர் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். அவர் நம்மை அரவணைக்கிறவராக காணப்படுகிறார். ஆமென். எங்களை கைவிடாதவரே, பரமபிதாவே, பரிசுத்த ஆவியானவரே, அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஏழை பெண்ணாக பிரசவ வேதனைப்படுகிற மகளாக இருந்ததால், மருத்துவமனையில் அனுமதிக்கப்படாததால், மக்கள் நடமாடும் பகுதியில் குழந்தையை பெற்றெடுத்த அந்த மகளை நினைத்து வேதனைப்படுகிறோம். தேவனே, மருத்துவமனையில் காட்டப்படுகிற ஏற்றத்தாழ்வுகளுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, மருத்துவர்களை சந்தியும், செவிலியர்களை சந்தியும், உடன் பணிபுரியும் ஒவ்வொரு மக்களையும் நீர் சந்தியும். அனைவருக்கும் சமமானபடி எல்லாம் கிடைக்க, மருத்துவ உதவிகள் கிடைக்க உதவி செய்யும். நீர் ஏழை ஜனங்களை நினைத்தருளும். மக்கள் ஏற்றத்தாழ்வுடன் பழகாதபடி இருக்க உதவி செய்யும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமன், ஆமன்.